இந்த காணொளி நிச்சயமாக விழிப்புணர்வு காணொளி தான். முள்ளியவளை நீராவிப்பட்டி கிழக்கு பகுதியில வந்து ஒரு இளம் குடும்ப பெண் கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டின் பின்புறமாக புதைக்கப்பட்டிருந்த நிலைமையில தற்பொழுது வந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில நாங்கள் முழுவதுமாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரத்தை சேர்ந்த 23 வயதான ஒரு பெண்ணும், அதே மாதிரி முள்ளியவளை குமாரபுரத்தை சேர்ந்த 23 வயதான ஒரு ஆணும் திருமணம் முடித்து வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக முள்ளியவளை நீராவிப்பட்டி பகுதியில அவர்கள் வந்து ஒரு வீடொன்றை வாடகைக்கு எடுத்து அங்குதான் அவர்கள் குடியிருந்திருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் வாடகைக்கு குடியிருந்திருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது ஒரு வருடம் 2 வருடம் அப்படி என்றெல்லாம் கிடையாது, வெறும் 2 வாரங்கள் அந்த பகுதியில வந்து அவர்கள் வசித்து வந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண், தற்பொழுது உயிரிழந்த அந்த பெண் வந்து அவரினுடைய தாயாருக்கு ஒவ்வொரு நாளுமே தொலைபேசி அழைப்பெடுத்து உரையாடுவாராம். கடந்த 21ஆம் தேதிக்கு பின்னராக அந்த பெண்ணிடமிருந்து எந்த ஒரு அழைப்புகளுமே இந்த தாயாருக்கு கிடைக்கவில்லை. இதனை அடுத்து அந்த தாயார் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய மகளை வந்து தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி செய்த வேளையில மகளினுடைய தொலைபேசி வந்து துண்டிக்கப்பட்ட நிலைமையில இருந்திருக்கின்றது. இவர் மருமகனையுமே தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி செய்திருக்கின்றார். ஆனால் அது இரண்டுமே முடியாமல் போகத்தான் கடந்த 23ஆம் தேதி வந்து சரி அவர்கள் இருக்கிற இடத்துக்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாமே என்கின்ற நோக்கத்தில் இவர் 23ஆம் தேதி மகளை தேடி போயிருக்கின்றார். அங்கு சென்று வீட்டுல பார்த்தப்போ வீட்டுல வந்து 2 பேருமே இல்லை, மகளும் இல்லை மருமகனும் இல்லை. அப்ப அவர் வீடு முழுவதுமாக சுற்றி பார்த்திருக்கின்றார். எங்கே போயிருப்பார்கள் என்ற எண்ணத்துல எல்லா இடமுமே சுற்றி பார்த்த பொழுது அந்த வீட்டுல பின்புறமாக மலசல கூடத்துக்கு அருகாமையில புதிதாக ஒரு குழி வந்து மண்ணால மூடப்பட்ட நிலைமையில நிரப்பப்பட்ட நிலைமையில வந்து இருந்திருக்கின்றது. அதை பார்த்ததுமே தாயாருக்கு கொஞ்சமே சந்தேகம் வந்திருக்கின்றது. என்னெல்லாம் 21ஆம் தேதியிலிருந்து மகளிடமிருந்து எந்த ஒரு தொலைபேசி அழைப்புமே இல்லை, எங்கேயும் போறேன்டா கூட சொல்லிட்டு போயிருப்பா, அப்படி எங்கேயும் போய் இருந்தாலும் கூட தொலைபேசி அழைப்பெடுத்து பேசி இருப்பாள். ஆனா அப்படி இருக்கின்ற பொழுது ஏதாச்சும் பிரச்சனைகளாக இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகத்துல உடனடியாகவே முள்ளியவளை போலீஸ் நிலையத்துக்கு சென்று அவர் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார். முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசாருமே விசாரணைகளை முன்னெடுத்து அந்த குழிப்பகுதியையும் அந்த குழியையும் வந்து தோண்டி பார்த்த பொழுதுதான் அங்கு வந்து அந்த பெண்ணினுடைய உடல் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றது உயிரிழந்த நிலைமையில. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய உடலை தற்பொழுது உடற்கூற்று பரிசோதனைக்காக முள்ளியவளை மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பி வைத்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது முதற்கட்டமாக பாத்தீங்கன்னா இந்த கொலையோட தொடர்புபட்டதாக சந்தேகத்தின் பேரில் தான் இந்த பெண்ணினுடைய கணவரை வந்து வெல்லம்பிட்டிய பகுதியில வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இறந்து இவ்வளவு நாட்களாக இருக்கின்றது, அவருமே எந்த தகவலும் சொல்லல, அப்படி இல்லை அவருக்கு தெரியாட்டியும் அவர் மனைவியை காணையிலே என்று ஏதாவது ஒரு முறைப்பாடு செய்திருப்பார் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது சந்தேகத்தின் பேரில் தான் அவரும் கைது செய்திருக்கின்றார்கள். அவரை கைது செய்தது மட்டுமின்றி தொடர்ச்சியாகவும் விசாரணைகளை வந்து முன்னெடுத்து வந்து கொண்டிருந்தார்கள். இதற்கிடையில வந்து இந்த கணவர், இந்த உயிரிழந்த பெண்ணினுடைய கணவர் வந்து விசாரணைகளின் போது சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது தான் தான் கொலை செய்ததாகவும் கொலை செய்துவிட்டு பின்புறமாக அவர் புதைத்ததாகவும் சொல்லியிருக்கின்றார். குடும்ப தகராறு காரணமாக தங்களுக்குள்ளே சண்டை வந்ததாகவும் தான் சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அந்த பெண் உயிரிழந்து விட்டார். இந்த குறிப்பிட்ட கணவரை வந்து இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்காக தயாராகி இருந்தார்கள். நிச்சயமாக அவரை இன்று வந்து முன்னிலைப்படுத்தி இருப்பார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த தாயார் கொடுத்த முறைப்பாட்டின் பேரில் தான் இந்த ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அந்த ஒரு யுவதியும் வந்து உயிரிழந்தது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் நடந்த ஒரு விஷயம். இப்படி இன்னமுமே எங்களினுடைய நாட்டில், எங்களினுடைய பகுதிகளில் வந்து நிறைய குடும்பங்கள் இருக்கின்றது. இன்னமும் நிறைய குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றது. ஒரு புறம் சண்டைகளாக இருக்கின்றது, ஒரு புறம் பிரிந்து வாழ்கின்றார்கள், இன்னொரு புறம் சண்டைகள் எல்லாமே அகலும் உச்சந்தொட்டு கொலை அளவுக்கு செல்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தாய், அதாவது பெற்றோர்கள் வந்து இதுல முன் வந்து எதையுமே கருத்துல கொள்ளாம இருக்கின்றார்களா என்றது வந்து ஒரு பக்கம் இருந்து பார்க்கின்ற பொழுது கேள்வியாக அமையும். இந்த ஒரு தாயார் வந்து மகளை காணவில்லை, 4 நாள் தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை என்றதுமே நேரடியாக அந்த யுவதியினுடைய வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். இப்படி எத்தனை பெற்றோர்கள் வந்து தங்களினுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் அக்கறையா இருக்கிறார்கள் என்றது தெரியவில்லை. திருமணம் முடித்து கொடுத்ததுமே சரி, அவனுடைய குடும்பம் வேறு, எங்களினுடைய குடும்பம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை என்று சொல்லி எடுத்து சொன்னாலும் கூட உன்னுடைய குடும்பம் நீதான் பார்த்துக் கொள்ளணும், விட்டு கொடுத்து போக வேண்டும் அப்படி என்று சில சில புத்திமதிகளை கூறி விட்டு விடுவார்கள். நிச்சயமாக இனி வருகின்ற காலங்கள்ல, இதுக்கு முதல் எப்படியோ தெரியல, ஆனா இப்பத்திய சூழ்நிலைகள்ல வந்து எல்லாமே வேற மாதிரியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக எல்லாரும் இது இனிமேல் இனி வருகின்ற காலங்கள்ல இதை ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக எடுத்து எல்லாருமே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.